Eley Komali.
வணக்கம் நண்பர்களே. நம்ம நைட் நேரம் பயணிக்கும்போது லைட்டு, ஒரு கார் வருது, லைட்டு தூக்கி விட்டுட்டு வராரு பாருங்க. இப்போ டிம் பண்ணிட்டார். அதாவது இது ஓகே, லைட்டை தூக்கி விட்டுட்டு வர வேண்டியதான் வாகனங்கள் வராதப்போ. அப்புறம் என்ன பண்ணணும், இந்த மாதிரி டிம் பண்ணிடணும். அப்போ தான் எதுக்கால வர்ற வாகனம் வந்து நம்மளை தாண்டி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி தான் முறையாக ஓட்டணும். இதோ ஒருத்தர் தூக்கி விட்டுக்கிட்டே வராரு, டூ வீலர்காரரு. ஓகே, அதாவது தூக்கி விட்டுட்டு போகக்கூடாது. லைட்டை வந்து என்றைக்குமே ஆப்போசிட்டில் வரவங்க கண்ணு கூசுற மாதிரி நம்ம போகக்கூடாது. நம்ம ஆள் என்ன பண்ணார், இப்போ பிரைட் போட்டு டிம் பண்ணார். அப்போ ஆள் இல்லாத இடத்துல நமக்கு இருட்டாக இருக்குது, கண்ணு தெரில, ரோடு பெண்ட் இருக்கா அது இருக்கான்னா தூக்கி விடணும். அப்போ மேக்சிமம் நம்ம என்ன பண்ணணும், இருட்டுக்குள்ளே போகும்போது தூக்கி விட்டு பார்க்கணும் ரோடு தெரியுறதுக்காக. தவிர சிட்டிக்குள்ளே ஓட்டுறவங்களுக்குலாம் பிரைட்னஸே போட வேண்டியதில்லை. ஆனால் நம்ம ஆளுக்கு பிரைட்னஸாக தான் போட்டு போட்டு போகிறாங்க. எதுக்கால வர்றதெல்லாம் கண்ணு கூசுது. இப்போ பாருங்கள், எதுக்கால டூ வீலர் வரும்போது டிம் பண்ணிடுவாங்க. இப்போ இவர் டிம்லேயே போயிட்டுருக்கிறாரு. இப்போ நான் டிம் பண்ணுறது சொல்கிறேன் பாருங்கள். எதுக்கால டூ வீலர் வரும்போது டிம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ பிரைட்னஸ் போட்டாச்சு. ஏன்னா லாங் தெரியணும் ரோடுங்கிறக்க பிரைட்டாக போட்டாச்சு. இப்போ டிம் பண்ணியாச்சு. எப்படி டூ வீலர் வந்தோன்னா அவர் கண்ணு கூசு, இதை பிரைட் போட்டாச்சு. இப்படி தான் வண்டி ஓட்டணும். என்னென்னா ஆள்கள் வரும்போது டிம் பண்ணணும். அப்போ தான் ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கு வந்து கண்ணு கூசாது. நம்மளுக்கு அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. தான் டிம் பண்ணியாச்சு பார்த்தீங்களா. இப்படி தான் ஒரு பிரைட் எதுக்கு டிம் எதுக்குன்னு சொல்லி இப்படி தான் வண்டி ஓட்டணும். தான் பிரைட் போட்டாச்சு. இப்போ எதுக்கால் டூ வீலர் வர்றத போது டிம் பண்ணியாச்சு. இப்படி தான் அந்த லைட்டை யூஸ் பண்ணணுமே தவிர அதை பார்த்தீங்களா, இவங்க பாருங்க, அப்படி டிம் பிரைட்டை போட்டுக்கிட்டே போகிறாங்க, டிம் பண்ணவே இல்லை. ஏதோ இந்த தவிர பண்ணக்கூடாது. இதான் ரெண்டு கார் போகுதா, இவங்கெல்லாம் மூணு வண்டி ஆச்சு, டிம் பண்ணவே இல்லை. நம்ம ஆள் டிம் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கிறாரு பார்த்தீங்களா. இப்போ போன பிறகு தான் பிரைட்னஸ் போட்டார். இப்போ பிரைட் போட்டிருக்கிறாரு. அப்படி அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வாகனம் வரும்போது நல்லா கரெக்டாக ஓட்ட தெரிஞ்சவங்க இப்படி தான் ஓட்டுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், ஆப்போசிட்டில் வர்றவங்கள மதித்து வண்டி ஓட்டணும். அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு ஃபேமிலி மேன், ஒரு குடும்பத்தில் இருந்தால் வர்றாங்க. அவங்களும் பாதுகாப்பாக போகணும். நம்ம தூக்கி விட்டு நம்ம மட்டும் போனால் போதுன்னா, இப்போ பார்த்தீங்களா டிம் பண்ணாரா, இதே இது எதுக்கால வரவங்க கண்ணை கூசிட்டு நேரே கொண்டு நம்ம மேலே சாத்துறதுக்கும் சான்ஸ் இருக்குது. பெரிய ஆபத்தில் கொண்டு விடும். நம்ம பண்ணுற தப்புனால நமக்கும் ஆபத்து இருக்குது, அவங்களுக்கும் ஆபத்து இருக்குது. அதனால் கவனமாக இரவு நேரங்களில் லைட்டோட எதுக்கு டிம் எதுக்கு பிரைட்னஸ்ன்னு போட்டு பார்த்து ஓட்டுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.